வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்தியான poriyal recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நூல்கூல் பொரியல். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, கால்சியம் சத்துலாம் ரொம்பவே இருக்குது. இதை வாரத்துக்கு ஒரு முறை சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸுக்குமே ரொம்ப நல்லது. வாங்க இப்போ இந்த சுவையான ஹெல்தியான பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு நூல்கூல் எடுத்து மேலே உள்ள தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா அது வெந்து வரும்போது தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி அதிகம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி கீழே இருத்துட்டோம்னா அந்த சத்துக்கள் எல்லாம் நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அந்த உப்பு மஞ்சத்தூள் நல்லா கலந்து விட்டுட்டு வேக விட்டுக்கலாம். காய் நல்லா குழஞ்சி வந்துடக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி பாருங்கள் கரெக்டான அளவில் இருந்ததுனால தண்ணி மீறவும் இல்லை. அதே சமயத்தில் காய் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. குழையில நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பொரியலை சேர்க்கறதுக்காக ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். காரம்னா அந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், நான் ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். துருவிட்டு சேர்க்குற மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் அப்படியே கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கல, தண்ணி சேர்க்காமல் நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா இண்டாலியம் கடாய் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு இதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நான் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடி பிட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வந்துடுச்சு. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வர மிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இதில் காரமெல்லாம் அவ்வளோவா தெரியாது. இப்போ சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா ப்ரௌன் கலராக வரங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு, நம்ம ஏற்கனவே காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம பச்சை மிளகாயெல்லாம் பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கிறதால அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா பச்சைத்தன்மையெல்லாம் போயிடும். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா அந்த பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த நூல்கூலை சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த காரம் மசாலா எல்லாம் அந்த காயில் சேர்ந்து வரணும். அதுக்காக தான் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா 5-6 நிமிஷமாக கலந்து விட்டாச்சு. இப்போ அந்த காயில் பார்த்தீங்கன்னா காரம், அந்த தேங்காவோட சீரகத்தோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கும். இப்போ நமக்கு நல்லா அருமையான நூல்கூல் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.